ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே ஒம்பது மாதங்கள் காத்து இந்த பத்தாவது மாதத்துக்குள்ளும் பிரவேசிக்க செய்த தேவாதி தேவனுக்கு முதலாவது நம்ம ஸ்தோத்திரம் செலுத்துவோம். தேவன் இந்த பத்தாவது மாதத்துக்குள்ளும் பிரவேசிக்க வச்சிருக்கிறார். இந்த மாதத்திலும் தேவனாய் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கிற வேத வசனமானது நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய காரியங்களில் நம்ம முடிவை எதிர்பார்த்துருக்கிறோம். அவன் இந்த வியாதியிலிருந்து எனக்கு எப்போ விடுதலை கிடைக்கும், இந்த கடன் பாரத்திலிருந்து எப்படி விடுதலை கிடைக்கும், என்னுடைய குடிக்கிற கணவனார் இந்த குடியிலிருந்து எப்போ அவருக்கு ஒரு முடிவு வரும், என்னுடைய தரித்திரம் எப்பொழுது முடிவு வரும், அப்படியாக பல காரியங்களில் இன்றைக்கி நம்ம வந்து ஆமென் முடிவுக்காக எதிர்பார்த்துருக்கிறோம். ஆனால் தேவனாய் கர்த்தர் இந்த பந்தா பத்தாவது மாதத்தில் ஒரு முடிவை உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, உன் நம்பிக்கை வீண் போகவே போகாது. நீங்கள் எத்தனையோ காரியங்களை நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறீங்க. கர்த்தர் இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார், இந்த காரியத்தை அவர் செய்வார், நன்மையை செய்வார் என்று சொல்லி நிறைய காரியத்தில் நம்பிக்கையோடு கூட இருக்கிறீங்க. ஆனால் இந்த ரெண்டு காரியத்திலும் கர்த்தர் அவன் ஒரு முடிவையும் ஒரு அவன் நம்பிக்கையும் தரணும் அப்படின்னா ஒரு ரெண்டு காரியத்தை நம்ம செய்யணும். அது அந்த வசனம்தான் பதினேழாவது வசனம், நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினேழு. ஆமென், நீ நாள்தோறும் அவன் பாருங்க, உன் மனசை முதலாவது உன் மனசை அவன் பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடக்கூடாது. ரெண்டாவது, நாள்தோறும் கர்த்தரை பற்றுகிற பயத்தோடு இந்த உலகத்தில் வாழணும். ஏன்னா இன்றைக்கி மனசு தான் பாருங்க, அவங்களுக்கு இப்படி இருக்குது, இவங்களுக்கு இப்படி இருக்குது, அவங்க இப்படி இருக்கிறாங்க, அவங்க வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறார், அவங்க பிள்ளை இப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மனசை இன்றைக்கி நிறைய நேரங்களில் ஆமாம் நம்ம சிதற விடுகிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் ஒரு முடிவை காண முடியலை. அதான் அந்த காரியம் ஜெயம் கிடைக்கல. அதனால் இந்த மாதத்தில் அதுவும் பாவிகள் மேல் தேவனுக்கு பிரியமில்லாத ஜனங்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். பார்க்கும்போது அது நம்ம அறியாமையே பொறாமை வந்துடுது. அவங்க ஆண்டவரை தேடலை, ஆண்டவருக்காக ஊழியம் செய்யலை, ஜெபம் பண்ணலை, வேதம் வாசிக்கலை, ஆராதனைக்கு போகலை, ஆனால் அவங்க நல்லா இருக்காங்களே, அவங்க பிள்ளைகள்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நிறைய நேரங்களில் நம்ம அதை உலகத்தை பார்த்து அவங்க மேலே ஒரு பொறாமை கொள்கிறோம். ஆனால் அந்த பொறாமையை நாம் இந்த நாட்களிலே விட்டுவிடக்கூடாது. அதற்காக தான் ஆசாப் என்கிற சங்கீதக்காரன் சங்கீதம் எழுபத்தி மூன்று மூன்றாவது வசனத்தில் எழுதுகிறார், நான் துன்மார்க்கருடைய வாழ்வை காணும்போது அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன் என்று எழுதுகிறார். அப்போ அவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது மிகவும் சந்தோஷமாக சமாதானமாக இருக்கிறத பார்த்த உடனே அவருக்கு பொறாமை வருகிறது. ஆனால் ஒரு காரியத்தை அவர் யோசிக்கவில்லை. ஏனென்றால் அவங்களுடைய முடிவை யோசிக்கவில்லை. அந்த முடிவை இந்த உலகத்தில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே கடந்து வந்து அவருடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே நம்ம கடந்து வருவோம் அப்படின்னா அந்த முடிவை நம்ம பார்க்க முடியும். அங்குதான் அவர் கற்றுக் கொடுக்கிறார். ஏனென்றால் அவர்கள் முடிவை கவனித்து உணர்வும் அளவும் நான் விசனமாய் இருந்தேன் என்று சங்கீதம் எழுபத்தி மூன்றாவது சங்கீதம் அவன் பாருங்கள் பதினேழாவது வசனம் வரையில் அதில் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் அந்த முடிவு வந்து அவர் பார்க்கிறார். அவர்கள் எப்படி போகிறார்களா, அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள். அவன் பாதாளத்துக்கு போயிருந்தாங்க. ஆனால் பாருங்க, பாதாளத்துக்கு போயிருந்தாங்க. ஆனால் நாமோ ஒரு நிமிஷத்தில் ஒரு நொடி பொழுதுல மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுகிறோம். ஆகையினால் இந்த உலகத்தில் வாழ்கிற நம்ம, ஆமென், இந்த உலக மக்களின் வாழ்க்கையை பார்க்காதபடி தேவாதி தேவனை பார்த்து நம்ம இந்த உலகத்தில் வாழ்வோம் அப்படின்னா நமக்கு ஒரு முடிவு இந்த மாதத்தில் உண்டு. ரெண்டாவதாக நம்ம பார்க்கிறோம், நாள்தோறும் கர்த்தரை பற்றுகிற பயம் நமக்கு தேவை. பயம் இருந்தால் வேதம் வாசிக்காமல் இருக்க மாட்டோம், ஜெபிக்காமல் இருக்க மாட்டோம், ஆராதனை செய்யாமல் இருக்க மாட்டோம், ஊழியம் செய்யாமல் இருக்க மாட்டோம். அதனால் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து தேவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த பயத்தோடு கூட இந்த உலகத்தில் கர்த்தருக்காக வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாகவே இந்த பத்தாவது மாதத்தில் நமக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அது மாத்திரமல்ல, நான் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாதபடி கர்த்தர் இந்த மாதத்தில் காத்துக்கொள்வார். உதாரணமாக யோசேப்பை நம்ம குறித்து நம்ம பார்க்கிறோம். அவர் அவன் துவக்கத்தில் அவருடைய வாழ்க்கையில் பார்த்தோம் என்றால் யோசித்து பாருங்கள், சகோதரர் பொறாமைப்படுறாங்க, சொப்பனம் கண்டு நீங்கள் எல்லாரும் என்னை வணங்குவீர்கள் என்று சொன்ன பொழுது, ஆனால் அவன் அந்த முடிவுக்காக காத்திருந்தான். அந்த தரிசனத்திலே அவன் நிலை கொண்டு இருந்தான். அதற்காக அந்த முடிவு உண்டாகுவதற்கு எத்தனையோ பிரச்சனைகள், குழியில் விழுவதற்கு, அவன் விற்கப்படுவதற்கு, யோச அவன் பாருங்க பார்வோன் அரண்மனை கொண்டு போவதற்கு, சிறைச்சாலையில் அடைபடுவதற்கு எத்தனையோ காரியங்கள். ஆனாலும் அவனுடைய முடிவை எதிர்பார்த்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் வந்தது, அவனுக்கு ஒரு முடிவு வந்தது. அந்த பார்வோன் அரண்மனையிலே அவன் உயர்த்தப்பட்டான். அது மாத்திரமல்ல, அங்கு ஒரு சூழ்நிலை வருகிறது பாவ மேற்கொள்வதற்கு. பாருங்க, அந்த அவன் மனைவி ஈடுபடுகிறாள், ஆனாலும் அதை விட்டு ஓடுகிறான். கர்த்தரை பற்றுகிற பயம் அவனுக்கு இருந்ததுனால அந்த பயத்தோடு கூட அவன் அரண்மனையிலே வாழ்ந்தான். கடைசியில் அவனுடைய வாழ்க்கையிலே யோசித்து பார்க்கிறோம், அவன் பார்வோன் அரண்மனை உயர்த்தப்பட்டான். அதே போல் நாமும் இந்த கடைசி நாட்களில் அவன் அந்த பாவிகள் மேலே கர்த்தருக்கு பிரியமில்லாத ஜனங்கள் மேலே பொறாமை கொள்ளாதபடி, மனசை விடாதபடி கர்த்தருக்காக இந்த உலகத்தில் பயந்து நம்ம வாழ்வோம். நம்முடைய ஆயுஷ் நாட்கள் பெருக பண்ணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். தேவன் நமக்கு அரணாக இருப்பாராக. இரக்கமுள்ள பிதாவே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே நன்றி அப்பா. இந்த பத்தாவது மாதத்தை காணும்படி கிருபை கொடுத்து முப்பத்தோரு நாட்களையும் தேவன் பொறுப்படுத்த நடத்துங்க. ஒரு முடிவை பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிறார்கள் அப்பா. அந்த முடிவை ஆண்டவரே, கஷ்டத்தின் மத்தியில், பாடுகளுக்கு மத்தியில், வியாதி, போராட்டம், இதுக்கு ஒரு முடிவு கர்த்தாவே இந்த மாதத்தில் நீர் காண்பிக்கும்படியாக, அவங்க இன்னும் உங்கள் மேலே அவங்க நம்பிக்கை வளரத்தக்க வகையில் ஆவியானவர் நீர் கிருபை செய்யும். உங்கள் கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். காத்துக்கொள்ளும், உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும் நல்ல பிதாவே, ஆமென்.